அளவுக்கு கிடைச்சிரும். அப்படியே பிடிங்க.
அப்புறம் கட் பண்ணா கிடைக்காம போயிருமா?
அப்படியே வச்சிருங்க கொஞ்ச நேரம்.
ஆ.
இன்னும் அப்படியே கட் பண்ணாது. போட்டுன்றது.
இங்கதான் கொடி ஏத்துவாங்க. எல்லாரும் பாத்துக்கோங்க. ஆயிரும். அந்த புது செல்லுக்கு வரலமா, பழைய செல்லுக்கு தான்.
வரல. ஒண்ணு ஒழுங்கா போட்டுங்க ஒரு லைவ் ஆச்சு.
இன்னும் ஸ்டார்ட் ஆகல.
எனக்கு தலை சுத்துற மாதிரி.
உக்காருடா, உக்காரு. இந்த பேகை கொஞ்சம் நவுத்து சொல்ல உங்ககிட்ட.
இல்ல வேணாம், நான் இங்க திரும்பி நின்னுக்கிறேன், வெயில் படாத அளவுக்கு.
அப்படியா? எல்லாம் ரூம் எடுத்தவங்களே வந்து இங்க வெளில தான் உட்காந்துருக்காங்க பாக்குறதுக்காக.
பார்க்க முடியும்.
உள்ள உட்காந்தா தெரியாதுல்ல.
அதான் நான் கொஞ்சம் நவுந்த வாரத்துக்கு பின்னாடி ஒண்ணு உட்காந்து நவுத்தேன்.
உன்னை நான் உட்காரு உட்காருன்னு நீ கேட்டியா? இப்ப இருக்கிற இடத்தையும் விட்டுவிட்டு நில்லு நீ.
நான் திரும்பி
நீ
ஐயோ கடவுளே, அது பாருங்க எவ்வளவு உஷாரு என்ன. எப்படா நான் திரும்ப, அதான் எப்படா நான் திரும்புவேன்னு பார்த்தேன்.
கொண்டு போய் அது நடந்து வந்தவங்களா இருந்தாலும் இருக்கும்.
அதான்.
சரி பாவம், அதெல்லாம் உட்காரட்டும். ஏன்னா நம்ம இங்கேருந்து வர்றாங்க, நடந்து வர்றவங்க அந்த மாதாவை நம்பி தானே வராங்க.
மாதா அவனுக்கு உட்கார இடம் கொடுத்துருக்காங்க.
நாள் வலிச்சுதான் உட்காருவாங்க. பாவம் மாதா அவருக்கு இடம் கொடுத்துட்டாங்க. வந்துட்டே பாரு வர்றதுக்கு இப்பவே அவங்க எல்லாம் நின்று இவ்வளோ கியூ நிக்கிறாங்களே. ஆனா இவங்கெல்லாம் எங்க போய் இருக்க முடியும்? அதனாலதான் வந்து இப்படி மத்தியானத்துல இருந்து உட்காந்துருக்காங்க. எப்படி இருக்கு? 2:30 மணிக்கு உட்காந்தாங்க. இப்ப 2:30 மணிக்கே வந்து உட்காந்தாங்களாம். அது உட்காந்துக்கிறதுனாலதான் என்ன அவ்வளோ இடம். அப்புறம் கொடி வரப்ப மிதிச்சாலும் மிதிச்சுவாங்க, மிதிச்சிருவாங்க. அந்த உட்காந்துருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பா போலீஸும் பார்த்துட்டு தான் இருக்காங்க போல.
நம்ம 6 மணிக்கு வர டைம் என்ன?
6 மணி சொன்னீங்க, 5 மணி சொல்லுங்க.
5ல இருந்து 6 இருக்குல்ல. இப்போ டைம் என்ன?
5, 5:15 ஆகுது.
என்ன 6 மணிக்கு தானே கொடியேற்றம். ஹாய்மா, இங்கே நெட்டு வேற கிடைக்கும். கொடியேற்றுற டைம் வர முடியுமா? அதனால வேறு வீடியோ எடுத்து போட்டு லைவ் முடிஞ்சா போடுறோம். வீடியோ மட்டும் எடுத்து வீட்டில் வந்து சைடு தான் நிறைய ரஷ் இருக்கும். நாங்கள் ஒரு சைடாக வந்து நின்று அது லட்சக்கணக்கா கோடிக்கணக்கான போ. நாங்கள் கொஞ்சம் லேட் ஆகிட்டோம் வர்றதுக்கு. எல்லாம் 2 மணிக்கே இங்கே எல்லாரும் கீழே உட்காந்துட்டாங்க. அதனால எந்த சைடும் போக கோயில் ஆப்போசிட்ல எல்லாம் நிறைய இருப்பாங்க. இங்கேயாவது நின்று கொஞ்சம் நிற்க முடியுது, அங்கெல்லாம் நிற்க கூட முடியாது. நம்மளை கொண்டு போயிட்டு பீச்சில் கொண்டு போய் விட்டுருவாங்க. கொஞ்சம் மோடம் போட்ட மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்.
அது என்ன எப்படி வந்து
அது நீங்கெல்லாம் நடந்து வேற
என்ன அதுக்கா?
அந்த வெயில்ல எப்படி நடந்தீங்க? என்னாச்சுமா?
என்ன வந்து ஒண்ணுமே போலையா?
இன்னும் சுத்தலடா.
இது ஆஃப் ஆகி வந்துச்சு, ரெட் ஆகி வந்துச்சு.
இத புடி. சுத்திட்டு தான் இருக்கு. 5:30ல இருந்து 6 மணி கொடியேற்றம். அப்ப லைவ். Okay bye. Cut பண்ணிட்டேன் நான். இப்ப இருந்து போட்டா.